தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து இறுதிக்கட்ட ஒரு அத்தியாயத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி அவர்களின் இறுதி அறிக்கை வந்து முதல்வரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க அரசு ஊழியர்கள் சங்கத்துக்கிட்ட. புத்தாண்டு தினத்திலோ இன்னும் ஒரு சில நாட்களிலோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இறுதி அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே அமைச்சர்கள் ஜனவரி ஆறுக்குள் நல்ல செய்தி வரும் அந்த மாதிரி சொன்னது குறிப்பிடத்தக்கது. ஸோ இது இவ்வளோ நாள் ஆராய்ஞ்சி கடைசியாக இறுதி அறிக்கை வந்து தற்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. மூணு விதமான ஓய்வூதிய திட்டம், இந்த மூணையும் அலசி ஆராய்ஞ்சி இது கவர்மெண்டோட நிதி பற்றாக்குறை மற்றும் அரசு ஊழியர்களின் சலுகை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இறுதி முடிவை ஸ்டாலின் அவர்கள் எடுப்பார். குழு இறுதி அறிக்கையை சமர்ப்பிச்சிட்டு இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சமர்ப்பிச்சாச்சு. பட் அது என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அடுத்ததாக மத்திய அரசு ஊழியருக்கு எட்டாவது ஊதிய குழு, அதில் வந்து முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஓய்வூதியம் அந்த அமௌண்ட்டுனா உயர்த்தப்படும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் வருவதை யாரும் நம்ப வேண்டாம். ஜனவரி ஒன்றாம் தேதி குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்படாது என்று அமைச்சரவை வந்து விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எட்டாவது ஓய்வூதிய ஒரு எட்டாவது சம்பள குழு. ஸோ மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஃபஸ்ட்டு வரும்.